அலை பாயுதே கண்ணா, என் மனம் அலை பாயுதே. ஆனந்த மோகன வேணுகானமதில் அலை பாயுதே கண்ணா.
hi all, புன்னகை மலரட்டும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம மாங்காய் சாதம் எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரியும், தெரியாதவங்களுக்காக இந்த recipe. அண்ட் ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் வச்சுட்டு ஒரு 1லேருந்து 1.5 குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய் சேர்த்திக்கிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் நல்லாயிருக்கும். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா கடலைப்பருப்பு போட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விருப்பமாக இருந்ததுன்னா நம்ம வந்து வேர்க்கடலை போட்டு இதில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வேர்க்கடலை போட்டு ஃப்ரை பண்ணும்போது ஸ்லோவில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம ரைஸ் கூட கலந்தப்போ கூட ஒரு மாதிரி சவுக் சவுக்குன்னு ஆகாமல் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அண்ட் கருவேப்பிலை போட்டுட்டு கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும் அப்படின்றதுல டிரான்ஸ்பரண்ட்டாக வதங்கினா போதும். கொஞ்சம் ஒரு மாதிரி க்ரன்ச்சியாக இருக்கும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. மாங்காய் வந்து ஒட்டு மாங்காய் தான் இன்றைக்கி ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். ஒரு நல்ல பெரிய மாங்காய், ஒரு மாங்காய் எடுத்து நல்லா தோலோடு சீவி வச்சுருக்கோம். போட்டதுக்கப்புறமா மாங்காய் வதக்கிறதுக்கு முன்னாடி மஞ்சத்தூள் உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் வந்து அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு புளிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் ஒரு லெமன் கூட நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கலாம். பட் இந்த புளிப்பே கரெக்டாக இருக்கும். மாங்காய் சாதமே மாங்கானாலே புளிப்பு தான். இன்னும் கொஞ்சம் புளிப்பு ஜாஸ்தி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க லைட்டாக ஒரு 2 or 3 drops அளவுக்கு வந்து நீங்கள் லெமன் பிழிஞ்சு விட்டிங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம ஒயிட் ரைஸ் வந்து நல்லா வேக வச்சு ஆற வச்சு வச்சுருந்த ரைஸில் வந்து நம்ம போட்டுக்கலாம். சூட்டோட கிளறும் போது நீங்களுக்கு வந்து குழ குழன்னு ஆகிடும். ஸோ அதனால் நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு சர்வ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட மாங்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Keep supporting me. Take care. Bye. Love you all. புன்னகை மலரட்டும்.
மனத்தில் ஒருத்தி பதத்தை எனக்கு அளித்து மகிழ்த்தவா, ஒரு தனித்த வனத்தில் அனைத்து என.